அடுத்து ராணிப்பேட்டை வணிகர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய பொன் சரவணன் ஐயா அவர்கள்.
நம்ம எல்லாருமே ஒற்றை கருத்தோடு தான் இருக்கிறோம். ஆனால் செயல்படுத்துவதில் தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நம்ம எல்லாரும் நிம்மதியான வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்காது. நீங்கள் சொன்னதுனால இப்போ எல்லா தலைவர்களும் பேசுனதுனால நான் அதை பற்றி சொல்கிறேன். நாம் எல்லாரும் நிம்மதியுடன் நம்ம வாழ வேண்டும். நாம் சம்பாதிப்பதை பத்திரமாகவும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு எண்ணத்தை தவிர வேறு யாருக்கும் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்முடைய வணிகர்கள் அதையும் தாண்டி, அதிலே குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூட இன்று பாராட்டு விழா வந்து பார்த்தீங்கன்னா, அது சொன்னது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் தான் ஞானவேல் ஐயா சொல்லியிருக்காரு. நம்ம இன்னும் எவ்வளோ செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை சொன்னால் ஒரு வாரம் தான் இதுக்கு மீட்டிங் போட வேண்டியதாக இருக்கும். ம ஜேபி அந்த கல்யாண மண்டபக்காரர் வந்துக்கிறார், அதை தான் புக் பண்ணி நம்ம அதை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நாமே உருவாக்கி கொண்டால் தான் நல்லா இருக்கும். இப்போது அங்கே மே அஞ்சு மதுராந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்து கொள்வோம் என்பதனை எல்லாரையும் கேட்குறாங்க. எல்லாரும் சொன்னீங்க அஞ்சு வண்டியில் வர, பத்து வண்டியில் வர, இருபது வண்டியில் வரேன்னு சொல்லி. ஆனால் என்னுடைய எண்ணமாக இப்படி செய்தால் நல்லா இருக்குமான்னா நீங்கள் சொல்லுங்க. நம்ம கூட்டம் போடுறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தில் மாநில மாநாடு நடைபெறும்ன்றத மாநில தலைவர் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து, ஏன்னா தேதி வந்து எப்பவுமே மாற போகிறதில்ல. மே அஞ்சுன்றது அது வந்து ஒரு ஃபிக்ஸடான டேட்டு. நமக்கு நாமே ஏன் உருவாக்கி கூடாது? மே அஞ்சுன்னு சொன்னால் நான் அஞ்சு வண்டியில் வரேன், ஐம்பது வண்டியில் வரேன்னு சொல்கிறத விட்டுட்டு எல்லாரும் கடையை பூட்டிட்டு மதுராந்தகத்துக்கு வருவோம், செங்கல்பட்டுக்கு வருவோம்னு சொன்னால் அவர் தலைவரும் கேட்க போகிறதில்ல, மாநில தலைவரும் வேலூர் மாவட்ட தலைவரும் கேட்க போகிறதில்ல. அடுத்த முறையிலிருந்து தலைவர், மாநில தலைவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இந்த பத்திரிகையில் போடும்போது நாற்பத்தி மூணாவது வணிகர் தின மதுரையில் நடைபெறும் விழாவிற்கு எல்லோரும் குடும்பத்துடன் வர வேண்டும், இது குடும்ப விழான்னு போட்டாக்கா அப்போவாது எல்லாரும் ஃபேமிலியோட வராங்களான்னு பார்க்கலாம். ஏன் வர சொல்றோம் ஏன் வர சொல்றோம்னு சொன்னாக்கா ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். போன வாரம் நடந்தது. திமிரி தலைவர் வந்துக்கிறாரு, மாவட்ட பொருளாளர்.
பேருந்து நிக்கலன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியரை பார்க்கறதுக்கு இரநூத்தி ஐம்பது பேர் போறோம். அந்த இருநூத்தி ஐம்பது பேரும் மாவட்ட ஆட்சியரை பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை, ஒரு பத்து பேர் மட்டும் வாங்க உள்ள, மீதி பேர் வெளியே நில்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பத்து பேரும் நாங்க உள்ள போகும்போது மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாங்க, எங்க எதிர்க்க நடந்து வராங்க. ஆனா எங்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தாசில்தார் ரேங்கில் இருக்கிறவங்களாம் தான் எங்களை எட்டுமே உட்கார வச்சு பேசினாங்க. நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, மாவட்ட ஆட்சியர் அவங்க ஐஏஎஸ் படிச்சு வந்திருக்கலாம். நாங்கள் இரநூத்தம்பது போய் இரநூத்தம்பது பேர் போயிருக்கோம். ஆனால் எங்களை அனுமதிக்கலை. ஆனால் இதே திமிரில் இருக்கக்கூடிய அனைத்து வணிகரும் ரெண்டாயிரம் பேர் போய் அங்கே நின்னுந்தா மாவட்ட ஆட்சியர் பார்க்கறதுக்கு எங்களை எங்களை பார்க்கறதுக்கு வெளியே வந்திருப்பாங்களா, வந்திருக்க மாட்டாங்களா? நம்முடைய மாநில தலைவரும் அப்படிதான். வேலூர் மாவட்ட தலைவர் போன் பண்றாரு, சாரதி மாளிகையில பிரச்சனை தலைவரை நீங்க புறப்பட்டு வந்திருக்க முடிச்சிடலாம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணத்தில் கடை கட்டுறாங்க, இடிச்சிட்டு கட்டுறாங்க, அந்த கடைக்காரருக்கே கொடுக்கணும், சரி நீங்க வாங்கப்பா பேசிக்கலாம். இதெல்லாம் தனித்தனி தனியா பேசி கொண்டு இருக்கிறோம். நம்ம மே அஞ்சு இந்த ஆண்டு யாரெல்லாம் நமக்கு ஒரு வருஷம் இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் மே ஐந்து என்பது நம்முடைய விழா. யாருடைய விழா? மே தின விழான்றது என்ன? ஃபர்ஸ்ட்ல ஒன்னாம் தேதி கொண்டாடுறது தொழிலாளர், அதன் பிறகு கொண்டாடுறது மே அஞ்சு. மே அஞ்சுல நம்ம எப்படி இருக்கணும்? நான் அஞ்சு பேர் கூட்டின்னு வரேன், ஐம்பது பேர் கூட்டின்னு வரேன்ற சொல்லே இனிமேல் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். ஒவ்வொரு வணிகனும் எந்த இடத்துல கூட்டம் நடைபெறுகிறதோ அந்த இடத்துக்கு போனால், நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் எங்களை பார்க்கல, அடுத்த ரேங்க்ல இருக்கிறவங்க தான் பார்த்தாங்கன்னு சொன்ன பாருங்க. இதே நிலைமை தான் இப்போ இதே மாதிரி மாநில தலைவருக்கு வருகிறது. ஒட்டுமொத்த வணிகர்களும் செங்கல்பட்டுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு வணிகர் முதல் பெரு வணிகர் வரை அனைவருமே குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அவ்வளவு பேர் நம்ம கூட்டிட்டோன்னு சொன்னாக்கா, எந்த அலுவலகத்துக்கு விக்ரமராஜா அவர்கள் போன் பண்ணாலும் ஐயோ கொடுங்க முதல்ல கொடுங்க முதல்ல கொடுங்கன்னு சொல்லுவோம். எந்த மந்திரி அலுவலகத்துக்கு சென்றாலும் அவர் வந்துட்டாரா கொஞ்சம் உள்ள அனுப்புங்க முதல்ல அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இது நடக்குமா நடக்காதா? இது நடக்குன்னா நம்ம என்ன பண்ணோம்? என்னப்பா நாலே பேர் தான் சொல்றாங்க, மிச்ச பேர் யாரு சொல்ல? பா நம்ம பிச்சாண்டி ஐயா வந்து மைக் போட்டு பேசினே இருந்தார், எவ்வளவு கதை சொன்னார். மற்றவங்களாம் அவரு ஜவுளி வியாபாரி சங்க சொல்லி சொன்னார், எந்த அதிகாரியும் மதிக்கிறது இல்லப்பா எங்களை, அது காவல்துறையா இருக்கட்டும் வருவாய்த்துறையாக இருக்கட்டும் எந்த துறையாக இருந்தாலும் ரொம்ப கோபப்பட்டு பேசினார். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்தா சாந்த குணமாகுது, ஆனா அவருடைய மனசுல இருக்கிறதுலாம் இன்னைக்கு வெளியே கொட்டினார். ஆகையினால் நாம் தமிழகத்தில், குறிப்பாக நம்ம ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே ஒரே நினைவா இருந்துடலாம். மே அஞ்சு அனைவரும் நம்ம கடையை நம்மளே லீவ் விட்டுட்டு எல்லாரும் செங்கல்பட்டுக்கு போலாமா? நன்றி. அதை போலவே நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை மாநில தலைவரிடத்திலே வேலூர் மாவட்ட தலைவர் முன்னிலையிலே நான் கூற ஆசைப்படுறேன். நம்ம பாலாறு நம்ம மூணு நாளைக்கு இல்லை முப்பது நாளைக்கு இப்போ விரதம்லாம் இருக்கிறாங்க இல்லையா நம்ம சகோதரர்கள்லாம், அந்த மாதிரி முப்பது நாள் நம்ம சாப்பிடலனா கூட உயிரோடு வாழ்வோம். ஆனால் தண்ணி இல்லைன்னா உயிரோடு வாழ முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு நாலு முறை அஞ்சு முறையாவது குடிக்க வேண்டும். இந்த பாலாறு எப்படி இருந்தது என்பதனை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப எப்படி இருக்குதுன்றதும் உங்களுக்கு தெரியும். அதை ஒழுங்குபடுத்துவதற்கு நம்முடைய வேலூர் மாவட்ட தலைவர் ஞானவேல் ஐயா அவர்களுடைய தலைமையில பாலாறு பாதுகாப்பு இயக்கம் என்பதனை ஒன்றை ஆரம்பித்து நம்ம பாலாறு பெருவிழா பண்றோம். ஒரு நாளைக்கு எத்துமே அம்மனை உட்கார வச்சு பால் ஊத்துறோம், சந்தனம் ஊத்துறோம், எல்லாம் பண்ணிடுறோம். ஆனால் ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி பாலாறு எப்படி இருந்தது அது உன் நினைவில் கொள்ள வேண்டும். அது நம்மளுடைய சொத்து, நாம் பேணி காக்க வேண்டும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு வீடு வாசல் மனைகள் நீங்க வாங்கி வச்சுட்டு போனா நம்முடைய அடுத்த வாரிசுகள் அதை பயன்படுத்தாது. நீரின்றி அமையாது உலகு என்று சொன்னாங்க. அதனால இந்த பாலாறை பாதுகாக்கிறதுல நம்ம இந்த ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது மூணு மாவட்டமாக பிரிந்தாலும் நம்ம ஐயா ஞானவேல் ஐயா அவர்கள் தலைமையில அதை பழையபடி வரணுன்றதுக்காக எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று ஐயாவையும் உள்ளிட்ட அனைவரை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போலவே உலகத்துல அஞ்சு நகரங்கள் வாழக்கூடாத நகரங்கள், வாழ தகுதியற்ற நகரங்கள், அதிக நோய் வரக்கூடிய நகரம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டார் ஐயா, நான் பேசும்போதே சொல்லிட்டார் ராணிப்பேட்டைன்னு சொல்லிட்டார். அப்படி ராணிப்பேட்டை மாவட்டம் உலகத்துல அஞ்சுல ஒன்னாகுது, உலகத்துல அஞ்சுல ஒன்னாகுது. ஏறத்தாழ நம்முடைய மாநில தலைவர் ஏறத்தாழ ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுக்கு முன்னாடி ராணிப்பேட்டையிலிருந்து நடையாக நடந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த தோல் பதனிடக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க வேலை செய்யுங்க, உங்களுடைய பணியை செய்யுங்க, ஆனால் தோல் வரக்கூடிய கழிவுகளை ஆற்றில் கொட்டாதீர்கள், இந்த பூமியில் கொட்டாதீர்கள் என்று ஏறத்தாழ ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராணிப்பேட்டிலேருந்து நடந்தே வந்து, அப்போ வேலூர் தான் எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ், அப்படி கொடுத்தோம். ஆனால் யாரும் காது கொடுத்து கேட்பதாக இல்லை. ஏன்னா வேலூர், ஏன்னா அந்த நடந்து வரும்போது சிஎம்சி டாக்டர் ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்து வந்தேன்னு சொல்கிறாங்க. நல்ல வேலை செஞ்சுங்க, இல்லைன்னா ஒரு ஐம்பது வருஷத்தில் அஞ்சு பேரை பார்த்தா ஒருத்தருக்கு கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி இது ரெண்டு விஷயத்தை நமது ஞானவேல் ஐயா அவர்கள் எத்தனையோ கவிதைகளும் எத்தனையோ திருக்குறள்களை உரையை நிகழ்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் வாழக்கூடிய வணிகர் உள்ளிட்ட அத்தனை மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாலாறு ஓட வேண்டும். அந்த தோல் பதனிடக்கூடிய உலகத்தில் ஐந்து நகரங்களில் வாழக்கூடாத நகரமாக இருக்கின்ற அந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தை வாழக்கூடிய நகரமாக மாற்ற வேண்டும். அதற்கு எங்களுக்கெல்லாம் சீனியர் என்று சொல்லக்கூடிய அன்பு நெஞ்சம் ஞானவேல் ஐயா அவர்கள் கைப்பட எழுதி மாநில தலைவர்கிட்ட இதை செய்வேன் என்று ஒப்புதல் வாங்கி கொண்டுதான் இங்கிருந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
ஒரு இரநூறு ஆண்டு பிரச்சனையை ஒரு ஒரு நிமிஷம் முடிக்க சொல்றாருங்க அவரு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அந்நிய செலாவணி ஈட்டி தருகின்ற ஒரு செய்தியாக இருக்குது அது. அடுத்து திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு சுபாஷ் ஐயா அவர்கள்.
நாம் ஒருங்கிணைந்த இந்த வேலூர் மாவட்டத்தின் தலைநகராக இருக்கின்ற வேலூர் மாவட்டத்தில் அனைவரும் கடைகளை அடைத்து மே ஐந்து மாநாட்டில் கலந்து கொண்டால் அனைவருக்கும் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் எங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் நகரத்திலே இருக்கின்ற பொழுது அங்கே கடையடைப்பு அனைவரும் செய்கின்றார்கள். அவர்கள் கேட்டால் வேலூரில் மட்டும் கடை திறந்திருக்குது, எங்களை மட்டும் மூட சொல்றீங்களான்ற மாதிரி எல்லா வணிகர்களும் கேட்குறாங்க. அதனால அனைத்து வணிகர்களையும் அனைத்து சங்க நிர்வாகிகளையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வேலூர் மாவட்டத்தில் வேலூர் நகரத்தில் அனைவரும் கடைகளை அடைத்து இந்த வேலூர் மாநாட்டில் இந்த மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
அடுத்து யாராவது கருத்து சொல்ல விரும்புகிறீர்களா? யாராவது ஒருத்தர்? யார்? ஆ, பாத்திர வணிக சங்கத்தினுடைய பொறுப்பாளர் திரு தனசேகர் அவர்கள்.
வந்து வியாபாரம் பண்ணுறது வந்து நிம்மதிக்காக, சந்தோஷத்துக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் நமக்கு இப்போ இருக்கானா கண்டிப்பாக இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்தில் உடல் உபாதைகள், பிரச்சனைகள், தொழில் சார்ந்தது எல்லாமே இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒற்றுமை இல்லை. அதில் என்னென்னா இப்போ நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய பெரிய விஷயம் என்னென்னா ஆன்லைன் பிஸ்னஸ் ஒன்று, கார்ப்பரேட் பிஸ்னஸ் ஒன்று. நாம் வந்து ஒரு பெரிய படிப்பு படிக்கலை, அப்படியே வந்தோம், பிஸ்னஸ் கற்றுக்கிட்டோம், அப்படியே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு காரணம் என்னென்னா நம்மளால் இந்த கார்ப்பரேட்லேயும் ஆன்லைன் நம்மளால் போட்டி போட முடியல. இதை நம்ம சரி பண்ணோம்னா நாம் எல்லாம் ஒருங்கிணைச்சி ஒற்றுமையாக இருந்து நம்ம வணிகச் சங்க பேரமைப்பை சிறப்பாக நடத்திட்டு போகணும். அதுக்கு சின்ன காரணம் என்னென்னா, இப்போ அது அரசாங்கம் வந்து ஒரு உத்தரவு போட்டால் அந்த உத்தரவுக்கு குடிம குடிமக்களாகிய நம்ம வந்து அனைவரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஸோ அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நாங்கள் நம்மளோட சொத்து வரின்றது உயர்த்தியிருக்காங்க. ஸோ சொத்து வரின்றது வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட்றது கேட்கறதுக்குன்னா சாதாரணமாக இருக்கலாம், அது ரொம்ப பெரிய விஷயம். இந்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய்னா அடுத்த வருஷம் பத்தாயிரத்தி அறநூறு ஆக போகுது. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபா ஆக போகுது. ஸோ இதை வந்து நம்ம அண்ணன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதை வந்து நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அந்த சொத்து வரின்றதை வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தரா மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ நம்ம குரல் வந்து ஓங்கி ஒலிக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம ஒன்றுபட்டால் தான் ஒலிக்க முடியும். ஸோ அப்போ எப்படி நடக்கும்னா, இப்போ ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது, நாம் வந்து ஒரு தலைமை ஏற்று இருக்கோம். அதுக்கு நாம் எல்லாருமே இப்போ என்ன பேசுகிறோமோ அதை நம்ம வந்து கரெக்டாக செய்யணும். நம்ம சங்கத்தில் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நம்ம போய் பார்த்து உக்காந்து இன்றைக்கி கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் நம்ம அரவணைச்சு கூப்பிட்டு போகணும். ஸோ இது ஒரு விஷயம். இப்போ வேலூர் மாவட்ட சங்கத்தில் வந்து எவ்வளோ பேர் வருவீங்க, பாத்திர வணிக சங்கத்தில் எவ்வளோ பேர் வருவீங்கன்னா, எங்களது வந்து ரொம்ப பழைய அமைப்பு. ஸோ அது என்ன வயது மு வய முதிர்ந்த காரணமாக அது வந்து கொஞ்சம் செயல்படுறது கொஞ்சம் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வேலூர் பாத்திர பிஎஸ்எஸ் கோயில் ஸ்ட்ரீட் பாத்திரம் ஒரு சின்ன அமைப்பு ஒன்று ஏற்படுத்தி சின்ன ஒரு விஷயமா பண்ணிகிட்டு இருக்கோம் கடந்த மூணு ஆண்டு காலமாக அந்த கோவிட்லேருந்து. ஸோ அதன் சார்பாக நாம் வந்து ஒரு பத்து பேர் குறைஞ்சபட்சம் நாங்கள் வந்து கலந்துக்கிறோம். அடுத்ததில் நம்ம ஞானவேலன் ஆலோசனை பேரில் மாவட்ட மாநில சாரி மாவட்ட நகர அமைப்பு போட்டு அது என்னன்றது நம்ம அடுத்த வருஷம் ரொம்ப சிறப்பாக நம்ம செயல்படுத்தலாம்.
இன்று நம் நம்மெல்லாம் இன்று கண் சிகிச்சை முகாம், இரத்த தான முகாம் பற்றி பேசினோம். அதை கடந்த ஒன்பதாம் தேதி நம்முடைய நம்ம இங்கு அம அமர்ந்து கொண்டிருக்கின்றோமே, இந்த மேடைக்கு சொந்தக்காரர்களும் நம்முடைய வணிக சங்கத்தினுடைய மாநில வழிகாட்டியுமாகிய நம் முன்னாள் ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் அவர்களுக்கு மண்டல தலைவர்களுடைய நினைவு நாளிலே நாம் இரத்த தான முகாம் நடந்தது. அதே போன்று கண் சிகிச்சை முகாமும் நடந்தது. இதை நான் மிகவும் பெருமையாக நினைக்கின்றேன். அதற்கு ஒரு வழிகாட்டுதலாகவே இருந்திருக்கிறது என்று நினைக்கிறேன்.